வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். புதிய நண்பர்கள் நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அப்பதான் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் இன்ஸ்டாகிராம் காதலியை கொடூரமாக கொலை செய்து சடலத்தை கழிவுநீர் தொட்டியில வீசிய காதலன் குடும்பத்துடன் சிக்கியிருக்காரு. மகாராஷ்டிரா மாநிலம் கோண்டியா மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூணு வயதாகும் சியா என்பவருக்கும் மத்திய பிரதேச மாநிலம் நோபாலில் வசிக்கும் முப்பத்தி ஐந்து வயதாகும் சமீர் என்பவருக்கும் இடையே கடந்த ஓராண்டுக்கு முன்பு இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டு இது காதலாக மாறியிருக்கு. ஏற்கனவே திருமணமான சமீர் அந்த உண்மையை மறைத்து சியாவுடன் பழகியும் வந்திருக்காரு. இதனை அறியாத சியா தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு நோபாலுக்கு வந்து சமீருடன் ஒரே வீட்டில் வாழவும் தொடங்கியிருக்காங்க. அப்போது சமீருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்த சியாவுக்கு சமீரின் மனைவிக்கும் இடையே வீட்டில் அடிக்கடி கடும் குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு வந்திருக்கு. சமீரிடம் பார்த்தீங்கன்னா தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சியா தொடர்ந்து வலியுறுத்தி இருக்காங்க. இல்லையெனில் ஐந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என மிரட்டியும் இருக்காங்க. இதனால கடும் ஆத்திரமடைந்த சமீர் கடந்த திங்கட்கிழமை இரவு சியாவுடன் ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதத்தின் போது அவரது கழுத்தை நெரித்து கொடூரமான முறையில கொலையும் செஞ்சிருக்காங்க. இந்த கொலைக்கு சமீரின் தாய், சகோதரர் மற்றும் சகோதரி ஆகியோரும் உடந்தையாக இருந்திருக்காங்க. சியாவின் உடலை ஒரு பெரிய இரும்பு பெட்டிக்குள்ளார திணித்து இவர்களோட ஆதாரங்களை மறைப்பதற்காக நள்ளிரவில் வீட்டின் அருகே காலியாக இருந்த இடத்தில் உள்ள கழிவுநீர் தொட்டிக்குள்ள அந்த பெட்டியை வீசியிருக்காங்க. கடந்த வியாழக்கிழமை மாலை அந்த பகுதியில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் கழிவுநீர் தொட்டியிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசுவதாக அங்கிருந்தவர்களிடம் கூறியிருக்காங்க. பொதுமக்கள் அங்கு சென்று பார்த்தபோது கழிவுநீர் தொட்டிக்குள்ளார ஒரு இரும்பு பெட்டி மிதப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கழிவுநீர் தொட்டியிலிருந்து பெட்டியை மீட்டிருக்காங்க. அதனை திறந்து பார்த்தபோது சியாவின் உடல் அழுகிய நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. சியாவின் கைகளில் இருந்து விளக்கு போன்ற பச்சை மற்றும் அதிலிருந்த இருபத்தி ஆறாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு என்ற பிறந்த தேதியை அடையாளமாக கொண்டு போலீசார் அவரது தகவலை உறுதியும் செஞ்சிருக்காங்க. இந்த தகவலை அறிந்த அந்த குடும்பத்தினர் உடனடியாக அங்கிருந்து தலைமறைவாகவும் ஆகியிருக்காங்க. போலீசார் தீவிரமாக அவங்களை தேடியும் வராங்க. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு குற்ற சம்பவத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.